ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரன் மாறா சீரியலில் ஜனவரி 22க்கான சூப்பரான எபிசோட் தாங்க வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வீடியோவில் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா வீராவோட அம்மாவை தான் காமிக்கிறாங்க. வீராவோட அம்மா பார்த்தீங்கன்னா அவங்க பையன் வந்து ஒரு ருத்ராட்ச மாலை வந்து கழுத்தில் போட்டிருப்பாங்க. அதை எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அது அவங்கள நினச்சி ஃபீல் பண்ணி ரொம்பவே அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே கண்மணி வந்து அவங்க அம்மா கிட்ட கேட்பாங்க, அம்மா இந்த மாலை வந்து உனக்கு ஞாபகம் இருக்குதா, நல்லா பாருமா, இது பாண்டியன் போட்டிருந்த மாலைமா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா பாண்டியனை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருப்பாங்க. வள்ளியும் பார்த்தீங்கன்னா செமையாக சாக்காகி அந்த ருத்ராட்ச மாலையை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்மணி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ருத்ராட்ச மாலையை எடுத்து வீரா கிட்ட காமிச்சு இது யார் மாலை தெரியுதா அப்படின்னு கேட்பாங்க. வீராவும் யார் மாலை அப்படின்னு கேட்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டியனை நினச்சி வீராவோட அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே வள்ளி வந்து கேட்பாங்க, வீராவோட அம்மா உங்களுக்கு என்னம்மா ஆச்சு, வீரா அம்மா சொல்லுங்கம்மா, எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா வீரோட அம்மா வந்து வள்ளிக்கிட்ட சொல்லுவாங்க, இந்த ருத்ராட்ச மாலை வந்து என் பையன் பாண்டியன் போட்டிருந்ததுமா, அவன் சின்ன வயசுல வந்து டைபாய்டு வந்து அவன் ஹாஸ்பிட்டலில் முடியாமல் கிடந்தான், டாக்டர்லாம் பொழைக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க. நான் நடந்தே போய்த்து திருவண்ணாமலையில் போய்த்து இந்த மாலையை வாங்கிட்டு வந்து அவன் கழுத்தில் போட்டேன், அதுக்கப்புறம் தான் அவன் பொழைச்சான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீராவோட அம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே கண்மணி என்ன பண்ணுவாங்கன்னா அண்ணன் கழுத்தில் உள்ள ருத்ராட்சம் வந்து எப்படி மாறனோட ரூமுக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டதோட பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து செம்மையா அதிர்ச்சி அடைவாங்க. அந்த நேரம் பார்த்து ராமச்சந்திரனும் அங்கே வந்துருவாங்க. என்னம்மா என்ன பிரச்சனைமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கண்மணி வந்து சொல்லுவாங்க, இங்கே பாருங்க மாமா, இந்த ருத்ராட்சம் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறதுல ஒரு நாயம் ஒன்று இருக்குது, இது எப்படி மாமா மாறனோட ரூமுக்கு வந்துச்சு அப்படின்னு கண்மணி பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் கிட்ட வந்து கேட்பாங்க. ஆனால் ராகவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துக்கிட்டே பக்கத்தில் வந்து நிற்பாங்க. கண்மணி பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் கூட பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாறன் வந்து அங்கே வருவாங்க. அப்போ உடனே ராமச்சந்திரன் என்ன பண்ணுவாங்கன்னா, டே மாறன் அங்கே வாடா அப்படின்னு கூப்பிடுவாங்க. மாறனும் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வருவாங்க. டேய் இது என்னடா அது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே மாறன் வந்து சொல்லுவாங்க, ருத்ராட்சப்பா அப்படிம்பாங்க. இது யாரோடன்னு தெரியுமாடா, எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, உங்களோடதாப்பா அப்படின்னு மாறன் வந்து கேட்பாங்க. அப்போ உடனே கண்மணி வந்து சொல்லுவாங்க, எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு, இந்த மாறன் தான் என் அண்ணனை கொலை செஞ்சது, அதனால தான் இங்கே எடுத்து வச்சுக்கிட்டு இப்படி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கான் எல்லாரும் முன்னாடியும். நீ கண்டிப்பாக எங்கள் அண்ணன் கிட்ட சண்டை போட்டிருப்ப, அவனை அடித்து கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருப்ப, அதனால தான் அவன் கழுத்தில் உள்ளதை அறுத்தி கொண்டாந்து கண்டிப்பாக உன் ரூமில் வச்சிருக்கிற. அந்த விட்னஸ் சொன்னது உண்மைதான் போல, நீ தான் கண்டிப்பாக என் அண்ணன் கூட சண்டை போட்டிருப்ப, அதனால தான் இந்த ருத்ராட்சத்தை அடிச்சு கொண்டாந்து உன்னோட ரூமில் வச்சிருக்கிற அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்மணி வந்து ரொம்ப கோவத்தோட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பிருந்தா வந்து அழுதுகிட்டே அவங்க இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறன் வந்து கண்மணி கிட்ட சொல்லுவாங்க, அண்ணே நீங்கள் ஏதோ முடிச்சு போட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கும் இந்த ருத்ராட்சத்துக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை, மாட்டிக்கிட்டோம்னு இப்படி நடிக்காத மாறா அப்படின்னு கண்மணி பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட பேசுவாங்க மாறனை பார்த்து. அப்போ உடனே ராமச்சந்திரன் வந்து சொல்லுவாங்க, அவன் வந்து அந்த ருத்ராட்சத்துக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்கிறானம்மா, அதுக்கப்புறமும் எதுக்குமா நீ இப்படி கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு கண்மணியை பார்த்து ராமச்சந்திரன் கேட்பாங்க. அப்போ உடனே கண்மணி வந்து சொல்லுவாங்க, அப்பனா இதுக்கு என்ன மாமா அர்த்தம், இது எப்படி மாமா அவனோட ரூமுக்கு வந்துச்சு, அதுக்கு ஏதாச்சும் பதில் இருக்கா மாமா, அதுக்கு மட்டும் இந்த மாறன் ஏதாச்சும் பதில் சொல்ல சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் அமைதியாக இருக்கிறேன் மாமா. அப்போ உடனே ராமச்சந்திரன் வந்து கேட்பாங்க, இந்த ருத்ராட்சம் வந்து ரூமுக்குள்ளும் பொட்டிக்குள்ளே எப்படா வந்துச்சு அப்படின்னு கேட்டதோட பார்த்தீங்கன்னா மாறன் வந்து சொல்லுவாங்க, அப்பா நான் அந்த ருத்ராட்சத்தை வந்து பார்த்ததே இல்லைப்பா, நீங்கள் எவ்வளோ தடவை கேட்டாலும் என்னால் இதே தான் சொல்ல முடியும், வீரா நீ ஏதாச்சும் கொண்டாந்து வச்சியா அண்ணனோட ஞாபகமாக இருக்கட்டும்னு.
அவள் வச்சிருந்தா தான் இவ்வளோ நேரம் அமைதியாக இருக்க மாட்டாள், நேரம் சொல்லியிருப்பாளே, நீ தான் கண்டிப்பாக எங்கள் அண்ணனை கொலை பண்ணி இதை கொண்டாந்து நீ ரூமில் வச்சிருக்கிற. அண்ணே நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை கனெக்ட் பண்ணி என்னை தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, எனக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரியாதுன்னா தெரியாது தான் அப்படின்னு மாறன் பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட கண்மணியை பார்த்து சொல்லுவாங்க. அப்போ உடனே கண்மணி வந்து கேட்பாங்க, அப்போனா அந்த ருத்ராட்ச மாலை என்ன வானத்திலேருந்து பறந்து வந்து உன் பொட்டிக்குள்ளே வந்துச்சா? உன் ரூமில் ஒன்னையும் வீராவையும் தவிர வேறு யாரும் உன் ரூமுக்குள்ளே வர போறா, வேறு யாரும் உன் ரூமுக்குள்ளே எடுத்து வந்து இதை வைக்க போறா அப்படின்னு ரொம்ப கோவத்தில் பார்த்தீங்கன்னா கண்மணி வந்து கண்ணா பின்னான்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த வள்ளி பார்த்தீங்கன்னா செமையாக கடுப்பாயிருவாங்க. கண்மணி போது நிறுத்தி, உன்னை விட்டா நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்க, என் மாறன் ஒன்றும் இப்படியெல்லாம் பண்ணுற ஆள் இல்லை, நீ தேவையில்லாமல் அவன் மேலே பழியை தூக்கி போடாத. இப்போ என்ன வேணும் உனக்கு? அவனை தூக்கி ஜெயிலில் வைக்கணுமா? ஏதோ ருத்ராட்சம் வந்து அவன் ரூமில் இருந்ததுக்காக அவன் வந்து குற்றவாளின்னு ஆயிருமா? யாராச்சும் அவன் மேலே பழி போடுறதுக்காக கூட அவனை வந்து வச்சிருக்கலாம்ல அப்படின்னு வள்ளி வந்து கண்மணி கிட்ட கேட்பாங்க. அப்போ உடனே கண்மணி வந்து சொல்லுவாங்க, வீராவையும் மாறனையும் தவிர வேற யாரும் அவங்க ரூமுக்குள்ளே போக முடியும், வேற யாரால வந்து அதை வைக்க முடியும்? நீங்கள் உங்கள் பிள்ளையை காப்பாற்றணுங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு போய் சொல்லாதீங்க. நான் எதுக்கு போய் சொல்லணும், அவன் தான் கொலகாரன்னு நீ கன்ஃபார்ம் பண்ணிட்டியா அப்படின்னு வள்ளி பார்த்தீங்கன்னா கண்மணியை பார்த்து கேட்பாங்க. ஆமாம் அவர் தான் கொலகாரன் அப்படின்னு கண்மணி பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷனோட சொல்லுவாங்க. அப்போ உடனே வள்ளி வந்து சொல்லுவாங்க, எதா இருந்தாலும் கோர்ட்டில் பார்த்துக்கலாம், இது ஒன்றும் கோர்ட் இல்லை வீடு, வாடா மாற போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து மாறனோட கையை பிடிச்சி அங்கிருந்து அழைச்சிக்கிட்டு போயிடுவாங்க. வீரா பார்த்தீங்கன்னா அந்த ருத்ராட்ச மாலையை வந்து கையில் வச்சுக்கிட்டு ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. வீராவோட அம்மாவும் பார்த்தீங்கன்னா பாண்டியன் இறந்ததை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ பிருந்தா பார்த்தீங்கன்னா அழாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாறனை தான் காமிப்பாங்க. மாறன் பார்த்தீங்கன்னா அந்த பொட்டி எல்லாமே கலைச்சி இந்த ருத்ராட்சம் எப்படி நம்ம ரூமுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு மாறன் பார்த்தீங்கன்னா அதே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே அங்கே வீரா வருவாங்க. பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிறதுக்காக கேட்பாங்க மாறன் கிட்ட. மாறனும் பார்த்தீங்கன்னா அங்கே துவைக்க துணியெல்லாம் இருக்குது, அதை எடுத்துகிட்டு போய் துவைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீராவும் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு போவாங்க. அப்போ உடனே மாறன் வந்து நினைப்பாங்க, இப்போ என்னடா எந்த பிரச்சனையுமே நடக்காத மாதிரியே கேஷுவலாக இருக்கிறான். அப்போ வீரா போகும்போது பார்த்தீங்கன்னா மாறன் வந்து கூப்பிடுவாங்க, ஒரு நிமிஷம் நெல்லு வீரா அப்படிம்பாங்க. வீராவும் என்னென்னு கேட்பாங்க. அப்போ உடனே மாறன் வந்து சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் எல்லாருமே நான் தான் உங்கள் அண்ணனை கொலை பண்ணிட்டேன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ருத்ராட்சமும் இங்கேருந்து போயிட்டு எப்பொழுதுமே எனக்காக சப்போர்ட் பண்ணுற உங்கள் அம்மாவும் கூட சப்போர்ட் பண்ணலை, நீனும் அங்கே அழுதுகிட்டு தான் இருந்தேன், எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், இப்போ எப்படி இவ்வளோ கேஷுவலாக இருக்க அப்படின்னு மாறன் பார்த்தீங்கன்னா வீராவை பார்த்து கேட்பாங்க. அதுக்கு உடனே வீரா வந்து சொல்லுவாங்க, நீ கொலை பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு நீ கெட்டவனா இல்லை, கண்டிப்பாக எனக்கு உன் மேலே எந்த சந்தேகமும் வரல, யார் என்ன சொன்னாலும் சரி, நீ கொலை பண்ணணும்னு சொன்னால் கூட சரி, சத்தியமாக நான் உன்னை நம்ப மாட்டேன், வஞ்ச வச்சு பழி வாங்குற ஆளெல்லாம் நீ இல்லை, ஆனால் இந்த விஷயத்தில் உன் மேலே டவுட் இல்லை, எனக்கு வேறு விஷயத்தில் உன் மேலே டவுட் இருக்குது. அப்போ உடனே மாறன் வந்து கேட்பாங்க, எந்த விஷயத்தில் அப்படின்னு. அதுக்கு உடனே வீரா வந்து சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீரா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ மாறன் உடனே நினைப்பாங்க, என்னடா நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காளே, எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தாலும் கண்டிப்பாக நம்மள லவ் பண்ண போகிறதில்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் பொழுது விடியுது. வீரா பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வீராவுக்கு தெரிஞ்சவங்க எல்லாமே அவங்க அம்மா பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீரா பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ டிரைவர் எல்லாம் கேட்குறாங்க, அண்ணா நீங்கள் தானே எங்கள் அண்ணன் கூட கடைசி வரைக்கும் இருந்தீங்க, எங்கள் அண்ணன் சாவறதுக்கு முன்னாடி மாறன் கூட ஏதாச்சும் சண்டை போட்டிருக்காங்களா அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோ டிரைவர்கிட்ட கேட்பாங்க. அப்போ உடனே அந்த ஆட்டோ டிரைவர் சொல்லுவாங்க, அப்படிலாம் எந்த பிரச்சனையும் இல்லைம்மா, சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட நாங்கள் ஒட்டுமொத்த ஆட்டோ டிரைவரும் எல்லாம் ஒன்றா கூட்டிடுவோம், உங்கள் அண்ணன் இது வரைக்கும் மாறன் வந்து மீட் பண்ணதே இல்லைம்மா அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து இளநீ கடை போட்டிருப்பாங்க. அங்கேயுமே விசாரிப்பாங்க. அதுக்கு உடனே அவங்க சொல்லுவாங்க, உன் புருஷனையும் தெரியும், உங்கள் அண்ணனையும் தெரியுமா, உங்கள் அண்ணன் வந்து ரொம்ப நல்லவம்மா, அதே மாதிரி தான்மா உங்கள் புருஷனும் ரொம்ப நல்லவங்கம்மா, ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க தான், ரெண்டு பேருமே யாருமே எந்த சண்டைக்கும் போகிறதில்ல அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா அதை கேட்டுட்டு வீரா வந்து செமையாக அதிர்ச்சி அடைஞ்சு நிற்பாங்க. என்னடா எல்லாருமே அப்படி சொல்கிறாங்களே, யாருமே வந்து நெகட்டிவாக சொல்லலையே, அப்போ யார் தான் அண்ணன் வந்து கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வீரா பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரா வந்து பைக்கில் அழைச்சிக்கிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுவாங்க. ராமச்சந்திரன் வள்ளி அங்கே இருப்பாங்க. அப்போ வீரா வந்து ராமச்சந்திரன் கிட்ட சொல்லுவாங்க, மாமா எனக்கு கேஸில் வந்து சில டவுட் இருந்துச்சு, அதனால தான் நான் வக்கீல வந்து அழைச்சிக்கிட்டு வந்தேன்.
கேஸ் வந்து இப்போ எந்த நிலைமையில இருக்குது சார் அப்படின்னு வள்ளி வந்து கேட்பாங்க. அப்போ உடனே அந்த வக்கீல் வந்து சொல்லுவாங்க, அம்மா இது நடந்தது ஒரு ஆக்சிடென்ட், அந்த குடும்பத்தில் உள்ளவங்களும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களும் ஃபேவராக தான் பேசியிருக்காங்க. இதுக்கு மேலே அந்த கேஸை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லைம்மா. இருந்தாலும் அந்த இன்ஸ்பெக்டரும் அந்த விட்னஸும் மாறனுக்கு எதிராக குட்டையை குழப்பறாங்க, அதில் தான் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அப்போ உடனே வீரா வந்து சொல்லுவாங்க, மாறன் வந்து ஒரு முரட்டுத்தனமான ஆள் தான் சார், ஆனால் அவன் எந்த பிரச்சனையுமே பண்ண மாட்டான் சார், அவன் கண்டிப்பாக இந்த கொலை பண்ணுறதுக்கு சான்ஸே இல்லை சார், அவனை பற்றி நான் ஃபுல்லாகவே விசாரிச்சுட்டேன். அது எனக்கு தெரியுமா, இதை வந்து நாங்கள் சொல்ல முடியாதுல்லம்மா. ஆனால் அந்த இன்ஸ்பெக்டரும் விட்னஸும் சேர்ந்து தான் ஏதோ குழப்பறாங்க. ஆமாம் சார், மாறன் விஷயத்தில் அந்த இன்ஸ்பெக்டர் மட்டும்தான் சார் எதுவுமே சரியாகவே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஏதோ மாறனுக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் ஏதோ முன்பக்கம் இருக்கும்னு தான் சார் தோணுது. ஏன் வழியாம மாறன் வந்து இதுக்கு முன்னாடி அந்த இன்ஸ்பெக்டரை பற்றி ஏதாச்சும் உங்ககிட்ட சொல்லியிருக்கானாமா? மாறன் வந்து என்கிட்ட அதை பற்றியெல்லாம் எதுவுமே சொல்லலை வீரா. ஆனால் அந்த இன்ஸ்பெக்டர் தான் மனசுக்குள்ளே எதையோ வச்சுக்கிட்டு மாறன் வந்து இப்படி எல்லாம் பிரச்சனையில் இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு வள்ளி பார்த்தீங்கன்னா வீரா கிட்ட வந்து சொல்லுவாங்க. அவங்க எல்லாருமே அங்கே பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ராகவன் அங்கே வந்துருவாங்க. அதை கேட்டுட்டு ராகவன் பார்த்தீங்கன்னா செமையாக வந்து பயப்படுவாங்க. ஒரு உண்மை தெரிஞ்சிட்டா நம்ம வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை வந்துருமோ அப்படின்னு நினச்சி ராகவன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ உடனே அந்த வக்கீல் வந்து சொல்லுவாங்க, அடுத்த இறங்கில அவனை கண்டிப்பாக நான் கிராஸ் கொஸ்டின் கேட்க போகிறேன், அந்த கேள்வியில் அவன் கண்டிப்பாக மாட்டிக்கிடுவான் என்கிட்ட. ஆமாம் சார், நீங்கள் கண்டிப்பாக வந்து அவனை விடக்கூடாது சார், நீங்கள் கேட்குற கேள்வியில் அவன் எல்லா உண்மையுமே மொத்தமாக கக்கணும் சார். அவன் பேசுறதுலேயே ஏதோ ஒரு டவுட் ஒன்று இருக்குது சார், அவன் மேலேயே எல்லா தப்பும் இருக்குது, அவன் பேசுறதுலேருந்து எல்லாமே தெரியுது உண்மை. ஒரு வேளை மட்டும் அவன் உண்மையை சொல்லலைன்னா அவன் ஜெயிலுக்கு போயிடுவாங்கிற பயம் வந்து அவனுக்கு இருக்கணும் சார். அதை பற்றி நான் பார்த்துக்கிறேமா, நான் நினச்சது மட்டும் இந்த கேஸில் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாருமே மொத்தமாக ஜெயிலுக்குள்ளே போயிடுவாங்க அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ராகவன் வந்து ரொம்ப பயந்துகிட்டு இருப்பாங்க அச்சத்தோட. இதாங்க நாளைக்கான எபிசோட். Thanks for வாட்சிங். Bye bye.